Welcome back to Pavun Vlogs. நான் பவுன்குமார். இந்த வீடியோவில் இன்றைக்கி வந்து ஒரு விவசாயி வந்து பிஎம் கிஷான் சம்மான் நிதியில் ப்ராப்ளம் வந்திருக்காரு. அவருக்கு நம்ம வந்து ஸ்டேட்டஸில் போயிட்டு ஸ்டேட்டஸ் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அவருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த Land Seeding வந்து நோன் வந்திருக்கு. அதாவது அந்த விவசாயி பயிர் வைக்கல்னு அவருடைய அந்த பிஎம் கிஷான் சம்மான் நிதி வந்து கிட்டத்தட்ட 11 தவணை வாங்கியிருக்காரு. இப்போ வந்து அதுக்கப்புறம் அந்த 6 தவணை வரல. அது எப்படி சரி பண்ணலாம் அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஸ்டேட்டஸ் பார்த்துடலாம். ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கலாம். நோய் ஸ்டேட்டஸில் போயிட்டு ஏற்கனவே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரிஞ்சிருந்தால் இங்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டு கேப்சா போட்டு கெட் ஓடிபி போட்டு நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் பார்த்துங்க. ஒரு வேளை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியலனா நோ your registration இது நம்பர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு விவசாயியுடைய மொபைல் நம்பர் போட்டு பாருங்கள். ஏற்கனவே ஒரு மொபைல் நம்பர் கொடுத்து அது பதிவாகி கரெக்டாக வச்சுருந்தாருன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்டேட்டஸ் கரெக்டாக வந்துடும். ஒரு வேளை மொபைல் நம்பர் வச்சுலன்னா இங்கே ஆதார் இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து ஆதார் நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு அதே போல் அவங்க 12 இலக்க ஆதார் நம்பர் போட்டுட்டு கேப்சா போட்டுட்டு கெட் மொபைல் ஓடிபி கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மெத்தட்லேயே வந்து நீங்கள் அந்த விவசாயியுடைய டிஎன் பண்ணுற ஃபார்மர் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே ஆதார் நம்பர் போட்டு வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபார்மர் ஐடி நம்பர் எடுக்க முடியல. ஸோ நான் மொபைல் நம்பரை செலக்ட் பண்ணிக்கிறேன். மொபைல் நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு கேப்சா கோடு கரெக்டாக போட்டுக்கிறேன். ஒரு வேளை வந்து அந்த கஸ்டமர் வந்து இன்எலிஜிபிள் ஆகிருந்து மொபைல் நம்பர் ஏற்கனவே பதிவான மொபைல் நம்பர் வச்சு இல்லாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அது நீங்கள் வந்து அக்ரி ஆஃபீஸ் தான் போயிட்டு பார்க்கணும். ஏன் சொல்கிறேன்னா அதாவது எலிஜிபிளாக இருக்கிற கஸ்டமருக்கு மட்டும்தான் இப்போ வந்து நம்ம பிஎம் கிஷான் சம்மனிலேருந்து மொபைல் நம்பர் மாற்ற முடியும். இன்எலிஜிபிளாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ நான் மொபைல் நம்பர் செலக்ட் பண்ணிக்கிறேன். மொபைல் நம்பர் கரெக்டாக போட்டுறேன். கேப்சா கோடு போட்டு கெட் மொபைல் ஓடிபி கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 4 இலக்க ஓடிபி நம்பர் அந்த விவசாயியோட மொபைல் நம்பருக்கு போகும். அந்த ஓடிபி நம்பர் கரெக்டாக என்டர் பண்ணிக்கிறேன். ஓடிபி என்டர் பண்ணிட்டு கெட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த டிஎன்னு போகிற ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாய நேமும் வந்துருச்சு. இப்போ நாம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிட்டு திரும்ப பேக் வந்து நோ your ஸ்டேட்டஸில் போயிட்டு இங்கே இருக்குது பாருங்கள் என்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதை அங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கேப்சா வழக்கம் போல் கரெக்டாக போட்டுக்கிறோம். கேப்சா போட்டு கெட் ஓடிபி கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஓடிபி நம்பர் போகும். அந்த ஓடிபி நம்பர் திரும்ப கேட்டு கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. ஓடிபி கரெக்டாக போட்டுட்டு கெட் டேட்டா கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த விவசாயியுடைய வந்து அந்த ஸ்டேட்டஸ் ஓப்பன் ஆகிடுச்சு. வழக்கம் போல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அவர் விவசாயியுடைய ஃபார்மர் நேமு, மொபைல் நம்பர், அவர் எப்போ பதிவு பண்ண எல்லாமே இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு டேப்பில் வந்து எலிஜிபிள் டெஸ்ட் ஸ்டேட்டஸ் இருக்கும். இதுதான் மேக்ஸிமம் ப்ராப்ளம் இருக்கும். இங்கே செலக்ட் பண்ணால் பாருங்கள், இந்த விவசாயிக்கு வந்து Land Seeding வந்து நோன்னு இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிட்டா வந்து அவர் பேரில் இல்லை, இல்லை நிலம் இல்லை, அவர் பேரில் பட்டா மாற்றாமல் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விவசாயமே பண்ணலன்னா Land Seeding நம்பர் நோன்னு இருக்கும். மீதி பார்த்தீங்கன்னா இகேஒய்சி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேயும் ஆதார் கார்டு லிங்க் பண்ணி வச்சிருக்கு, அது சீடிங்கில் தான் இருக்குது. ஸோ இப்போ இவருக்கு வந்து Land Seeding நம்பர் தான் பிரச்சனை. Land Seeding நோன்னு வந்திருக்கு. இது எப்படி சரி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயியுடைய ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் கார்டு, அந்த ரேஷன் கார்டில் பதிவாகிருக்கிற அத்தனை பேருடைய ஆதார் கார்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாயியுடைய பேங்க் புக்கு, ஆதார் கார்டு, அவர் பேரில் இருக்கிற சிட்டா, இந்த ஆன்லைனில் இருக்கிற ஸ்டேட்டஸ், அதாவது அவருக்கு என்ன பிரச்சனை, Land Seeding Number நோவா, இல்லை இகேஒய்சி பண்ணலையா, அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் ஆதார் லிங்க் பண்ணல, அந்த ஸ்டேட்டஸ் எடுத்துங்க. இது மட்டும் போதும். நீங்கள் போயிட்டு விஓ கிட்ட மனை காட்டும் சர்டிஃபிகேட்லேருந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது ஸ்மார்ட் கார்டு, அதாவது ஸ்மார்ட் ரேஷன் கார்டு, அதில் பதிவான எல்லாருடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் புக்கு, அந்த கஸ்டமருடைய விவசாயியுடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் அவங்க நேமில் இருக்க சிட்டா, இதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய சம்மந்தப்பட்ட அக்ரி ஆஃபீஸில் போயிட்டு பாருங்கள். அவங்க வந்து செக் பண்ணி சொல்லுவாங்க, இந்த விவசாயி வந்து எலிஜிபிள் இல்லையான்னு சொல்லிவிடுவாங்க. செக் பண்ணி அவங்க சொல்லிவிடுவாங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை இப்போ ட்ரை பண்ணி அக்ரி ஆஃபீஸில் கொடுங்க. உங்களுக்கு வந்து ஏற்கனவே அதாவது ஒரு தவணை தான் வந்திருக்கு, 5 தவணை தான் வந்திருக்குன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆனால் கூட உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கிற மொத்த தவணையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் பல விவசாயிகளுக்கு வந்து போன 16வது தவணை அப்பயும் வந்திருக்கு, இப்போ 17வது தவணை அப்பயும் வந்து சில விவசாயிகளுக்கு 5 தவணை 8 தவணை அது போல் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது ரேஷன் கார்டு, அதில் பதிவான ஆதார் கார்டு, விவசாயியுடைய பேங்க் புக்கு, சிட்டா, அதுக்கப்புறம் இந்த ஸ்டேட்மெண்ட், இதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அக்ரி ஆஃபீஸில் கொடுத்தா போதும். நீங்கள் போயிட்டு விஏ ஒரு லெட்டர்லாம் எதுவும் வாங்க தேவையில்லை. இந்த விவசாயிக்கு வந்து Land Seeding Number தான் நோன்னு இருக்குது, மீதி எல்லாமே ஓகே இருக்குது. அதுக்கப்புறம் கீழே இருக்குது பாருங்கள், ரீசன் ஆஃப் இன்எலிஜிபிலிட்டி, அதை கிளிக் பண்ணால் போதும். உங்களுக்கு வந்து ஏன் பணம் வரலன்றது இருக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபார்மர் கெட் லேண்ட் லெஸ்ஸு, இல்லைனா டியூ டு சேல் பர்ச்சேஸ், அது போல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நிலம் இல்லை, இல்லைனா விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து லேட்டஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து எத்தனை தவணை வந்திருக்கு, அந்த பேமெண்ட் எப்போ எப்போ எங்கெங்கே போயிருக்கு, அது எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இந்த விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா 11 தவணை தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் 12வது தவணைலாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்எலிஜிபிலிட்டி பண்ணிட்டாங்க. வந்திருக்கு பாருங்கள், எஃப்டிஓ ப்ராசஸ் நோன்னு வந்துருச்சு. ஸோ இவர் வந்து இந்த டாக்குமெண்ட்லாம் கொண்டு போயிட்டு அக்ரி ஆஃபீஸில் ஒரு டைமுக்கு 2 டைம் கொடுத்தா கண்டிப்பாக வந்து அவருக்கு திரும்பவும் அந்த விடுபட்ட கிட்டத்தட்ட 6 தவணை வராமல் இருக்குது. அந்த 6 தவணையும் ஒன்றா கூட அடுத்து 18வது தவணை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுத்து அனுப்புங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.